அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவுல திருவான்மியூர் அருள்மிகு பாம்பன் சுவாமிகளோட 101வது மயூர வாகன சேவன விழா பற்றின தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். சென்னை திருவான்மியூர் அருள்மிகு பாம்பன் குமரகுருதாசர் சுவாமிகளோட 101வது ஆண்டு மயூர வாகன சேவன விழா நிகழும் குரோதி வருடம் மார்கழி மாதம் 16 மற்றும் 17ஆம் தேதி 31.12.2024 செவ்வாய்க்கிழமை, 1.1.2025 புதன்கிழமை ஆகிய இரு தினங்களும் நடைபெற உள்ளது. 31.12.2024 செவ்வாய்க்கிழமையன்று அதிகாலை 4:30 மணி முதல் 6 மணிக்குள் ஹோமம் மற்றும் தீபாராதனை நடைபெறுகிறது. அன்று காலை 6:30 மணி முதல் 8:30 மணிக்குள் பாம்பன் சுவாமிகளுக்கு பஞ்சாமிர்த வண்ண பாடல்களுடன் சிறப்பு அபிஷேகம் மற்றும் தீபாராதனை நடைபெறுகிறது. அன்று மாலை 4:45 மணிக்கு பஞ்சாமிர்த அபிஷேகமும், இரவு 7 மணிக்கு மயூர விருதுகளுக்கு அலங்காரமும் ஆராதனையும் நடைபெற உள்ளது. இரவு 8 மணிக்கு நாதஸ்வர இசையுடன் திருவீதி உலா நடைபெற உள்ளது. அன்று இரவு 12 மணி முதல் அதிகாலை வரை 6 கால பூஜை சண்முக சகஸ்ரநாம அர்ச்சனையுடன் நடைபெற உள்ளது. 1.1.2025 புதன்கிழமையன்று காலை 10:25 மணிக்கு சிறப்பு பூஜை மற்றும் மகேஸ்வர பூஜை நடைபெற உள்ளது. மீண்டும் ஒருமுறை பாம்பன் சுவாமிகளின் 101வது mayura vahana சேவன விழா 31.12.2024, 1.1.2025 ஆகிய இரண்டு தினங்களும் நடைபெற உள்ளது. இந்த விழாவில் நாமும் கலந்து கொள்வோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.